விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 137ஆம் திருநாமம் தர்மாத்யக்ஷாய நமஹ. மறைந்திருந்து ராமன் எய்த பாணம் வாலியை தாக்கியது. சொல்லொக்கும் சுடுசரத்தின் தாக்கத்தால் சுருண்டு விழுந்தான் வாலி. அதில் ராம என்ற நாமத்தை கண்டான். ராமனும் மெல்ல வந்து தன் எதிரே நிற்பதை கண்டான் வாலி. ராமனை பார்த்து, நீ இப்படி ஒரு செயலை செய்யலாமா? ரகுகுலத்துக்கு ஏற்ற செயலா இது? மறைந்திருந்து என்னை தாக்கிவிட்டாயே. எவனோ ஒருவன் உன் மனைவியை அபகரித்ததற்கு என்னை ஏன் பலியாக்கினாய்? உன் மனைவியை மீட்க வேண்டும் என்றால் அதற்கு ஏன் சுக்ரீவனிடம் சென்றாய்? என்னிடம் வந்திருந்தால் நானே ராவணனை மாய்த்து உன் மனைவியை மீட்டு தந்திருப்பேனே. மனைவியை பறிகொடுத்ததால் புத்தி பேதலித்து போய் செய்வதறியாது எதையோ செய்துவிட்டாய் என்றெல்லாம் பலவாறு பேசினான் வாலி. அப்போது லக்ஷ்மணன் குறுக்கிட்டு வாலிக்கு பதில் சொன்னான். அதை கம்பனின் வரிகளை கொண்டு அனுபவிப்போம். முன்பு நின் தம்பி வந்து சரண் புக முறையிலோயை தென்புலத்து உய்ப்பென் என்று செப்பினன் செருவில் நீயும் அன்பினை உயிருக்காகி அடைக்கலம் யானும் என்றி என்பது கருதி அண்ணல் மறைந்து நின்றெய்தது என்றான். வாலி, என் அண்ணன் ஏன் உன்னை மறைந்திருந்து தாக்கினார் தெரியுமா? முன்பு மாயாவி என்ற அரக்கனோடு நீ போர் புரிகையில் இருவரும் ஒரு குகைக்குள் சென்று விட்டீர்கள். நீண்ட நேரமாகியும் இருவரும் வெளிவரவில்லை. பல நாட்கள் கழித்து மாயாவியின் இரத்தம் மட்டும் குகையின் வாயில் வழியே ஓடி வந்தது. அது உன்னுடைய இரத்தம் என அஞ்சிய சுக்ரீவன் மாயாவி உன்னை கொன்றுவிட்டதாக தவறாக புரிந்து கொண்டான். மாயாவியால் மற்ற வானரர்களுக்கும் ஆபத்து வந்துவிடப் போகிறதே என்றெண்ணி குகையின் வாயிலை ஒரு பாறையால் மூடிவிட்டு நாட்டுக்கு வந்தான். உன் மரணத்தை எண்ணி மிகவும் கலங்கினான். ஆனால் மற்ற வானரர்கள் அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய திட்டமிட்டார்கள். அச்சமயம் குகையிலிருந்து வெளிவந்த நீ சுக்ரீவன் உன் பதவியை அபகரிக்க எண்ணுவதாக கருதி அவனை கொல்லப் போனாய். சுக்ரீவன் உன் கால்களில் விழுந்து சரணாகதி செய்தான். அப்போது அவன் செய்த சரணாகதியை நீ ஏற்றாயா? இல்லை. சரணடைந்த சுக்ரீவனை கொல்ல பார்த்தாய். சரணம் என்று சொன்னவனை ஏற்காதவனான உனக்கு என்றுமே அபயம் அளிக்கக்கூடாது என ராமன் முடிவெடுத்தான். ஒருவேளை ராமன் உன் முன்னே வந்து நின்றிருந்தால் நீ ராமனிடம் சரணாகதி செய்து பிழைத்து கொள்ள பார்ப்பாய். நீயோ உன்னிடம் சரணாகதி செய்தவனை ஏற்றுக்கொள்ளாதவன். அப்படிப்பட்ட நீ செய்யும் சரணாகதியை ராமன் எந்நாளும் ஏற்க மாட்டான்.
இறைவன் தன் மீது கருணை காட்ட வேண்டும் என எதிர்பார்க்கும் ஒவ்வொரு மனிதனும் சக மனிதர்களிடம் தான் கருணையோடு நடந்து கொள்ள வேண்டாமா? சக மனிதனிடம் கருணை காட்டாத ஒருவன் இறைவன் தன் மீது கருணை காட்ட வேண்டும் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதனால்தான் சரணாகதி செய்யும் வாய்ப்பை கூட உனக்கு அளிக்காமல் மறைந்திருந்து உன்மேல் பாணத்தை எய்தான் என்றான் லக்ஷ்மணன். இவ்வாறு மனிதர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அந்த செயலில் உள்ள தர்மம் அதர்மம் அனைத்தையும் திருமால் நன்கு கவனித்து வருகிறார். அந்தந்த செயல்களுக்கேற்றபடி அவர்களுக்கு பலனையும் தருகிறார். தர்மஹ என்பது நாம் செய்யக்கூடிய செயல்களை குறிக்கிறது. நமது அனைத்து செயல்களையும் கவனித்து வந்து அவற்றுக்கேற்றபடி பலனளிக்கும் திருமால் தர்மாத்யக்ஷக என்றழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 137வது திருநாமம். தர்மாத்யக்ஷாய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் பக்தர்கள் என்றும் தர்மத்தின் பாதையிலிருந்து விலகாமல் இருக்கும்படி திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.